Hi friends, welcome back to our Rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து நான் சாட்டர்டே எடுத்ததுங்க. சாட்டர்டே வந்து நம்ம தோட்டத்தில் போய் கொஞ்சம் வெங்காயம் அறுவடையெல்லாம் பண்ண வேண்டிய வேலை இருக்குது. அந்த ஒர்க்கை அப்படியே முடிச்சுட்டு வந்து திண்டுக்கல் வரைக்கும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோங்க. லாஸ்ட் டைமே பார்த்துருப்பீங்க, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்காண்டி இன்றைக்கி ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு குட்டி செக்கப்புக்காக போயிருக்கோம். சரி வாங்க இந்த வீடியோ போய் பார்க்கலாம். ஹாய், இன்னைக்கு வந்து சாட்டர்டே. சண்டே வந்து சித்திரை 1 கிளீனிங் வந்து போயிட்டுருக்கு. அம்மாவும் பண்ணிட்டாங்க, அத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் இன்னைக்கு பண்ணணும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து தோசை மட்டும் ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானு. அம்மா வந்து அதுக்கான குழம்பு இதெல்லாமே வச்சு வச்சுட்டாங்க. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பிள்ளைகளுக்கு ரெண்டு பேர்த்துக்குமே இன்னும் ஓரியன்டே வந்து இன்னைக்கு ஃபுல் ஹவுஸ் கிளீனிங் ஒர்க் வந்து பார்க்க போகிறோம். இந்த டே எனக்கு எப்படி போயிருக்குன்னு சொல்லி அப்படியே வீடியோவில் போய் பார்க்கலாம். அப்புறம் நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வெங்காயம்லாம் போட்டிருந்தோம்ல, அத்தை வந்து வெங்காயம்லாம் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் வந்து நல்லா முளைச்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதையும் மணி வந்ததுக்கப்புறம் வந்து ஒரு ஈவினிங் டைம் ஆச்சு தோட்டத்தில் போய் அதையும் வந்து பார்த்து எடுத்துட்டு வரணும். நாங்கள் வந்து நட்டன்னைக்கு போனது தான். அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக அத்தை தான் பார்த்துக்கிட்டாங்க. களை வெட்ட அந்த வேலைலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அந்த வேலையோட ஃபைனல் டேக்கு வந்துட்டோம். எந்த அளவுக்கு காய் உள்ள ஊறி இருக்குன்னு தெரியல நம்ம, ஏன்னா எந்த ஒரு மருந்துமே அடிக்கவே இல்லைங்க. ஸோ வந்து அது எப்படி ஊறி இருக்கு என்னன்னு தெரியல. வெறும் தண்ணி கட்டியிருக்கோம். அது கூட வந்து கொஞ்சமாக அந்த மாமரத்துக்கு அன்னைக்கு மருந்து அடிக்கிற வந்து வெங்காயம் இதுக்கெல்லாம் வந்து லைட்டாக மருந்து அடிச்சு விட்டாங்க. அவ்வளோதான், வேற எந்த மருந்துமே அடிக்கலை. எப்படி வந்திருக்குன்னு தெரில. அதையும் அப்படியே இன்னைக்கு போய் பார்க்கலாம். சரி, இந்த டே எனக்கு வந்து கொஞ்சம் பிஸியான டேவாக தான் போகும்னு சொல்லி நினைக்கிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். எனக்கு பில்லோ கவர்ஸ் பெட்ஷீட் இதெல்லாம் கொண்டு போய் மிஷினில் லோட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை கொண்டு வந்து போட்டுட்ருக்காங்க. எந்த ஒரு விசேஷ நாட்கள் இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா நம்ம அறக்க பறக்க வேலை செய்கிறது உண்டல்லங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கி இந்த சித்திரக்கண்ணைக்கு வந்து ஹவுஸ் கிளீனிங் வேலையை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். மணியும் வந்து இன்றைக்கி ஒரு 11 o'clockலாம் வந்துட்டார். வரையிலே பார்த்தீங்க அப்படின்னா நானும் இப்போ வந்து அடுத்த வேலையை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா சொல்லிகிட்டு இருந்தேன். சரி வா நானும் சேர்ந்து ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். லாஸ்ட் டைமோட வந்து ஹவுஸ் க்ளீனிங் பண்ணையில் என்னோடய கிரைண்டர் பார்த்திங்கன்னா அந்த லாப்பில் வச்சுருந்தேன். அதை எடுத்து வச்சுட்டு மாப் போடையில் வந்து கிரைண்டர் கீழே விழுந்துருச்சுங்க. அந்த மேம் மூடி மட்டும் உடஞ்சிருச்சு. ஆன்லைனில் வந்து அந்த டபுள் சைட் டேப் வந்து ஒன்று வாங்கியிருந்தாங்க, தோட்டத்தில் ஏதோ ஒரு பைப் ஓட்டுறதுக்காக. அந்த டேப்பை வச்சு தாங்க அதை ஒட்டிகிட்ருக்காரு. டைம் வந்து 12 ஆயிடுச்சு. நீ இதுக்கு மேலே எப்பட்றான்னு நான் சமைக்கணுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். அம்மா வந்து எங்களுக்கு சேர்த்தி வந்து சமைச்சிட்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி பிள்ளைங்களை வந்து அத்தைகிட்ட விட்டுட்டு நான் வந்து இந்த மற்ற ஒர்க்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு கிச்சனை கொண்டு மாப் போட்டு விட்டுட்டேங்க. இனி இந்த பிள்ளைகளை வச்சுட்டு ஒரே இருக்க முடியாது. பாப்பாவுக்கும் எல்லாத்துக்கும் சாப்பாடு ஊட்டி விட்டு இன்னும் பேலன்ஸ் இருக்க ரூமுக்கெலாம் மாப் போடு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். சரின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு வந்து தூக்கி சாப்பாடு ஊட்டி விட்டுட்ருக்கேன்.
ஏன் ஏன் எதுக்கு?
வாட்டர் தண்ணி கேட்டா அதுல மோந்து வச்சிருக்கேன்னு சொன்னது கோவம்.
ம். அப்படியா? இன்னும் வீடு க்ளீன் பண்ணவே இல்லை.
கோவம்.
போவா சாப்பா போகிறேன், ஊருக்கு போகிறேன். போவா கண்மணி வீட்டுக்கு போவா. சரி, நான் கண்மணி வீட்டுக்கு போகிறேன் போகிறேன் போ.
தெரியாதுல்ல, தெரியாதுல்ல உனக்கு?
இன்னும் மாப்பே போடல, அதுனாடி மணி 2 ஆச்சு. எப்போ நீ மாப் போடுவ? சாப்பாடு எங்கே இருக்கு? வெயிலில் தூக்கம் வர மாட்டேங்குதா உனக்கு? ஏன் தூங்க வேண்டியது? தூங்காமல் எதுக்கு ஆடிக்கிட்டு இருக்க பாப்பா? அம்மா வேற வேலை செய்யணும், எவ்வளோ வேலை இருக்குது, தோட்டத்துக்கு வேற போகணும். அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமா?
அப்பா.
சி.
அத்தை வந்து பாவக்காய் கிரேவி வந்து செஞ்சு கொடுத்துருந்தாங்க. மணிக்கு மட்டும் அதை வாங்கிட்டேன். அம்மா வந்து சாம்பார் ரசம் வச்சு வச்சுருந்தாங்க. சரி ரெண்டு பேருமே சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் இங்கேயே வந்து கொஞ்சம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். ரித்வின் வந்து நான் வந்து அஜிட்டே சாப்பிட்டு வந்துடுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அத்தைகிட்டே போய் சாப்பிட போயிட்டான். பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டே சாப்பாடு ஊட்டி விட்டனால அம்மா வந்து தூங்க வச்சுக்கிட்டு இருக்காங்க.
இது பாவக்காயா? சரி போங்க, நாங்கள் தோட்டத்துக்கு போயிட்டு வரோம்.
இந்த கத்திரிக்காய் பச்சை கத்திரிக்காய், நம்மளது ப்ளூ. அத்தை மணியும் வந்து மதியம் லஞ்சு சாப்பிட்டு அப்படியே வந்து கிளம்பிட்டாங்க. அவங்க போயிட்டு வரவங்கள என்னோட வேலையெல்லாம் முடிக்கணும்.
காய் நட்டு 2 மாதம் இருக்குமா? 2 மாதம் 3 மாதம் ஆச்சு.
ம்.
2.5 மாதம். எவ்வளோ நாளுமா கழிச்சு போடணும் அது?
60 நாள்டா.
60 நாள். 60 நாள் ஆச்சுமா?
அதுக்கு மேலேயாச்சு.
ஆ மேலே ஆயிடுச்சா? ஆனால் காய் ஊறல,
காய் வந்து நிரலடி மணி.
நிழல்லே இருக்குது. நல்லா வெயில் அடிக்கணும். தண்ணி கம்மியாக விட்டீங்களா? இன்னும் உர வேற இது பண்ணாமல் இருக்குது.
தண்ணி கம்மியாக ஊற்றணும்.
ம்
தண்ணியெல்லாம் விட்டுட்டு இருக்கும்.
ம் எத்தனை கிலோ வெங்காயம் வரும்? இந்த இது ஃபுல்லாக வருமா?
ம்.
இந்த கூடை ஃபுல்லாக வருமா?
ம்.
ஏய், இவ்வளோ தேங்காய் பிடுங்கி வச்சிருக்கீங்க, எப்போம்மா பிடுங்குனீங்க? நீங்களே தூக்கி தூக்கி இருந்து போட்டீங்களா?
அதான் உனக்கு வர நேரமே இல்லை.
என்னம்மா பண்ணுறது?
அப்புறம் என்ன செய்யறது? நாங்களா கொஞ்சம் கொஞ்சமாக சுமந்து கொண்டு போட்டோம்.
சரி பிடுங்கி போட்டுருந்தா கூட அப்படியே விட்டுருந்தா கூட. நான் என்னைக்கு பிடுங்குனீங்க?
தானே.
முந்தானே தான் பிடுங்குனீங்க?
ம்.
கடலை பூ பூத்துச்சாமா?
பூத்துருச்சு.
ம்
அதான் சீக்கு விழுகுது மணி.
என்ன பண்ணுறது? இது கீரை தான் களையாயிடுச்சு.
தண்ணி கட்டினப்பெல்லாம் குடுங்க வரல.
தண்ணி கட்டினப்ப தான் பிடுங்கணுமா?
ம். சரி வா, இந்த ஒரு கொட்டை பூ.
வெங்காயம் எப்படி ஆயிடுச்சு? சாஞ்சு சாஞ்சு
அப்புறம் சாஞ்சி தான் வரும்.
வருமா? வராது.
இந்த வருதுல்ல.
ம்
இல்லை, இதுக்கு மேலே எப்படி மணி ஊறும்?
வெங்காயம் உள்ளே மாட்டிக்க போகுது.
மாட்டினா இது கொத்த வச்சு எடுக்கணும்.
ம் வராது.
வரேன்.
ஆ
ஏன்?
இந்தா.
ம், அவ்வளோதான், எல்லா வெங்காயத்தையும் பிடிங்கிடலாம். அவ்வளோதான், இதுக்கு மேலே எங்கே ஊற போகுது?
இதுக்கு மேலே ஊறாது மணி.
அதான் அந்த இது தாள் அந்த இது படுத்துக்குச்சு ஏமா.
ம், தாள் படுத்துக்கிச்சு இல்லை, அப்புறம் 60 நாள் தான் மணி.
அதான் அதான் ஃபுல்லாக படுத்துருச்சு ஏமா. இன்னும் 4 நாள் விட்டால் வீணாக போயிடும் போல.
காஞ்சு போயிடும்.
உள்ளக்கே காஞ்சி போயிடும்.
ம், இந்த பாரு, காஞ்சிருச்சு பார்த்தியா?
ஆமாம், அப்போ எடுக்க முடியாதா?
ம், இருக்கு, தோண்டி எடுக்கணும்.
இருக்கும் உள்ள. ஆ, தக்காளி பூரா இது கொத்திருச்சு.
வெங்காயம் ரொம்ப வந்து ஊறவே இல்லை அப்படின்னு சொல்லி மணி வந்து சொல்லிட்டு இருக்கார்லங்க. அதுக்கு ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தக்காளி இந்த மாதிரி நிறையா அந்த இடத்துல போட்டு நிழல் அடைச்சிருச்சு. இன்னொன்று தென்னை மரத்தோட நிழலும் சேர்ந்து விழுகிறனால வந்து கரெக்டாக வந்து காய் வந்து ஊறலை. இன்னொன்று நம்ம உரமும் அதுக்கு அதிகமாகலாம் வைக்கலைங்க. ஃபுல்லாக தண்ணி இந்த மாதிரி மட்டும்தான் விட்டுருந்தோம். போதும், ஏதோ நம்ம வீட்டு அளவுக்கு வந்து வந்திருக்கலாம், அந்த அளவுக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
இல்லை இல்லை,
இது எடு.
அது வேண்டாம் வேண்டாம், இருக்கட்டும் விடு.
ஏன் இன்னும் ஊர்லையா?
அதெல்லாம் ஊறவே இல்லை.
பிடுங்க வேண்டியதில்ல,
அது இருந்து போகுது விடு. இல்லை, அந்த தாள் காஞ்சுன்னா ம்
வராது. நல்ல வேலை வந்து பிடுங்கணும். எத்தனை 5 கிலோ வெங்காயம் வருமா?
தெரியல. நம்ம என்ன 5 கிலோ வாங்கிட்டோம்.
ஆ, இப்படி அறுத்து அறுத்து வச்சிடணுமா? காய விட்டணுமா?
காய விடக்கூடாது, அவ்வளோதான்.
ஆ,
இது போய் எதுக்கு காய வைக்கிறாங்க?
இல்லை பழைய வெங்காயம்.
பழைய வெங்காயம் அதான் காஞ்சிரு. இவ்வளோ ஊற
இதே அளவுக்கு இன்னும் இருக்குமா வெங்காயம்? இன்னும் இருக்குமா?
இன்னும் கொஞ்சம் கூட இருக்கும்.
இன்னும் கொஞ்சம் கூட இருக்கும்.
ம்,
அது ரெண்டாவது டைம் நட்டதுனால. ஆ,
அது இந்த நாளைக்கு நாளான்னைக்கு கூட எடுத்துக்கிறது.
ம், சரி, நட்டோன்னு இது எடுத்து முடிச்சோன்னே அங்கிட்டு திரும்பி இன்னொரு நட்டு விட்டுலாம்.
ம், அதுக்குள்ளே நட முடியாது.
அதுக்குள்ளே நட வேணாம். இந்த பக்கம் இந்த வெட்டி விட்ருக்கேன்ல, ஆ, அவரை செடியெல்லாம் எடுத்து விட்டு
இந்த இந்த அவரை செடியில் பிடுங்கிட்டு மழை பெஞ்சுன்னா ஒரு ஒரு வெட்டி விட்டு.
ம், வெட்டி விட்டு நட்டலாம். நட்டு விட்ருவோம். வெங்காயமே நட்டு விடலாம்.
ம்
வெங்காயம் ரேட்டு கிடையாது இப்போதைக்கு. சரி, ஏதோ நம்ம நட்டதுன்னு ஒரு திருப்தி.
ம் தண்ணி விட்டு எடுத்தோம்னா ஒத்த காயா இருக்குல்ல, இப்படி வராது.
ஆ மொத்தமாக வரும்,
இப்படி பெருசு பெருசாக அப்படி வரும்.
கொத்து கொத்தா. ஆ அந்த இது இப்படி வரும்.
இப்படி வரும், இப்படி வரும், இப்படி வரும்.
ஆ அப்படி வந்தால் நல்லதா, வேலை மிச்சம்.
வேலை மிச்சம். இது ஒத்தத்தையாக வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க.
ஆ
அது தண்ணி அதை நான் பிடுங்கப்பெல்லாம் விட்டு விட்டு பிடுங்கலான்னு பார்க்கறது, அப்புறம் பிடுங்க முடியாது.
விட்டுறது. நான் அதை பிடுங்க டக்கு டக்குன்னு பிடிங்கிடலாம். இது ஆஞ்சி எடுக்கிறது தான் நேரமாகுது. இவ்வளோ வெங்காயம் நட்டுருப்போம். ஏம்மா ஒன்றும் உரமே போடாமல் வெறும் தண்ணியிலே இவ்வளோ வெங்காயம் வந்திருக்கு, ஊறி இருக்குது.
ம்
உரம் போட்டிருந்தா நல்லா ஊறி இருக்கான்.
உரம் போட்டிருந்தாவே
நல்லா பெரிய பெரிய வெங்காயமாக வந்திருக்கேன்.
பெரிய பெரிய வெங்காயமாக இருந்தது. மருந்து அடித்தா நல்லா இருக்குது.
ம்
மருந்து அடிக்கலை, உரம் போடலை, சும்மா வெறும் தண்ணி, ரெண்டு களை வெட்டி விட்டேன், அவ்வளோதான்.
அதுக்கே எவ்வளோ வந்திருக்கு.
ம்
ஆனால் எவ்வளோ வெங்காயம் வந்திருக்கு ஏம்மா?
ம்
வெங்காயம்
ம் அவ்வளோதான்.
ஒரு கட்டப்பை வந்துருச்சு, குட்டி கட்டப்பை.
ம் போதும், 3 வீடுக்கு ஆள் கொஞ்சம்.
இருக்கா? சின்னது இருக்கா?
கொஞ்சம் தான் எடுத்துக்கோ.
இன்னும் இது மாதிரி 2 மடங்கு எடுக்கலாம்.
பரவாயில்ல, இனிமேல் சின்ன வெங்காயமே வாங்க தேவையில்லை.
ஒரு வருஷத்துக்கு வாங்க தேவையில்ல.
ஒரு மாதத்துக்கு.
ஒரு 2-1.5 மாசத்துக்கு வரும்னு வச்சுக்கோங்க.
1.5 மாதத்துக்குள்ள நம்ம திரும்பி நட்டுருவோம்ல. திரும்பியா
அப்புறம் நான் கால் வலியோட போய் நட்டுட்டு இருக்கேன்.
நான் நட்டுறேன்.
உங்க கூட உனக்கு ஒரு கூடையை போட்டு உங்கள் அம்மா கொஞ்சம்.
எனக்கு இருக்கு ஏற்கனவே நிறைய வெங்காயம் இருக்கு.
ஐயோ தூக்கவே முடியல.
இதுக்குதே பொம்பளை பிள்ளை வேணும்ன்றது எனக்கு தாண்டி
சரி வீட்டில் போய், வீட்டுக்குள்ளே போய் போட்டுரு.
வீட்டுக்கு கொஞ்சம்
சேர்ல போட்டுருப்போம்.
எங்க அம்மா தானே பாப்பா மாதிரி.
ஐயோ அங்கே வீட்டுக்குள்ள கொண்டு போயிரு, வீட்டுக்குள்ள கொண்டு போயிரு. ஐயோ ஆ அங்கே கொண்டு போ, அங்கே கொண்டு, ஆ அங்கே கொண்டு போ.
என்னங்க மேடம், நீங்க மட்டுமா?
ஆமா.
யார் கொண்டு வந்துட்டா?
யாரு கொண்டு வரல, நாங்களே வந்தோம்.
நீங்களே வந்துட்டீங்களா?
அம்மா எங்க?
போய் உங்க அம்மா எங்க?
அம்மா அந்த வெளியே.
அவங்க அம்மா கிட்ட பேசிட்டு இருக்கா?
ஏன்?
காலையில சண்டை போட போறாங்க.
எங்க என்ன
டீக்கு சண்டை போடுதா இருந்தா அந்த டீக்கு தான் சண்டை.
ஏ டாக்டர்
ஏய் விடு விடு விடு.
பவித்ரா வந்து ஒரு டாக்டர் சொல்றா. ஏய் திரும்புறீங்க.
ஏய் சொல்லு, நீ ஏதோ டாக்டர் சொன்ன.
ராஜாத்தி வந்திருக்கனால பாப்பாவை வந்து அவங்கக்கிட்ட விட்டுட்டு ரித்வினை மட்டும் கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்க வந்து காலையில் தான் போவேன் அப்படின்னு சொன்னனால பாப்பாவை வந்து விட்டுட்டு வந்தேன். எனக்கு வந்து இந்த லாஸ்ட்டாக ஒரு 10 டேஸாக லைட்டாக ஹெட்டேக் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. இப்போ வந்து ஒரு 3 டேஸாக கரெக்டாக கண்ணுக்கு கீழே அந்த ஒரு எலும்பு மாதிரி இருக்கும்லங்க, அது வந்து பெயினாக ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு இப்போ கண் டாக்டர்கிட்ட பார்க்குறதா இல்லை இஎன்டிகிட்ட பார்க்குறதா என்ன பண்ணுறது அப்படின்றது தெரியலை. அதனால் வந்து ராஜாத்திகிட்ட கண் டாக்டரோட அவங்க போன ஹாஸ்பிட்டலோட நம்பரும் வாங்கிட்டேன். சரி ஃபஸ்ட்டு வந்து இஎன்டிகிட்ட பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கேட்டோம். அவங்களும் இன்றைக்கி வந்து ஆஃப் டேக்கு மேலே லீவ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்பாவோட ஃப்ரெண்டு ஒரு அங்கிள் பார்த்தீங்க அப்படின்னம்னா வந்து ஸ்பெக்ஸ் கிளாஸ் வந்து கடை வச்சுருக்காங்க. ஸோ வந்து அவர்கிட்ட ஒரு கன்சல்ட் கேட்போம், இது இங்கே பெயின் ஆச்சு அப்படின்னா அவங்களும் வந்து ஒரு டாக்டர் தான். அவங்கக்கிட்ட வந்து கேட்போம், இது கண்ணுக்கான பெயினா இல்லை என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த வந்து ப்ராசஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ வந்து அங்கே போய்கிட்டு இருக்கோம்.
உனக்கு மட்டும் தெரியும் போலயே. ஏன்பா மழை வர மாதிரி தான் இருக்கு.
உனக்கு?
உனக்கு
எனக்கு கண்ணாடி வேணாம். உனக்கு? உனக்கு எது வேணும்?
உனக்கு நான் கண்ணாடி எடுத்துவா.
எனக்குமா? அம்மாவுக்கு
அம்மாவுக்கு வேணாம்.
வேணாமா?
கேர்ள்ஸ்க்கெல்லாம் போகும்.
அவங்க கடையிலே பார்த்தீங்க அப்படின்னம்னா ஐ செக் பண்ணுற மிஷினும் சேர்த்து வந்து வச்சுருந்தாரு. அங்கே போய் ஐ செக் வந்து பண்ணி பார்த்தோம். எனக்கு வந்து பவரும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரைட் ஐஸில் பார்த்தீங்க அப்படின்னா பவர் கொஞ்சம் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி இதை செக் பண்ணிடுவோம், லெட்டர்ஸ்லாம் தெரியுதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து செக் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
யூஸ் பண்ணியிருக்கேன் டென்த்ல.
யார் வாங்கி கொடுத்தா?
இப்போ தாத்தா.
அட போட்டு காட்டு, சும்மா போட்டு காட்டு.
வேற போட்டு பாக்குறேன். இந்த கீழே இருக்குல்ல
இதை போட்டு காட்டு ஒரு நிமிஷம், போட்டோ எடுத்துக்கிறேன். ஆ, இது நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
லேட்டஸ்ட் சைஸ் எதுப்பா எது கேட்டீங்க?
திரும்ப திரும்ப. நல்லா தான் இருக்குது.
அவரும் பார்த்துட்டு லைட்டாக வந்து அந்த இடத்துல ஃபேஸே லைட்டாக வீங்கின மாதிரி இருக்குது, நீங்கள் எதுக்கு இஎன்டிகிட்ட செக் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். சரின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் பார்க்குற இடத்துல வந்து இன்றைக்கி லீவு அப்படின்னு சொல்லியிருந்தோம். அவர் வந்து இன்னொரு டாக்டர்கிட்ட வந்து ரெஃபர் பண்ணியிருந்தாங்க. அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் டோக்கன் போட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து இன்னும் 12 பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு வேறு வயிறு பசி, ஆஃப்டர்நூனும் லஞ்சு சரியாக சாப்பிட முடில. அந்த வாய் ஓப்பன் பண்ணாவே ஃபுல்லாக வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடல. சரி டீயாச்சும் வாங்கி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பேக்கரிக்கு வந்துட்டோம். ஒரே ஒரு பப்ஸு கொஞ்சமாக சாப்பிட்டு டீ குடிச்சிட்டு இருந்தேன்.
நீ, நானு, எங்க அம்மா, எங்க அப்பா 4 பேர் சிவன் மலைக்கு போனோம். நீ டியூட்டிக்கு போயிட்டு
ஆமாம், போயிட்டு வந்து நைட்டு.
மணிட்டே எங்கள் மேரேஜ் ஆன புதுசில் வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து சித்திரக்கன்னிக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் அப்போ திருப்பூரில் இருந்தோம். அம்மா, அப்பா, மணி, நானும் நாங்கள் 4 பேர் மட்டும் சிவன் மலைக்கு கோயிலுக்கு போயிருந்தோம். ரித்வின் அதுக்கு அடுத்த சித்திரையில் வந்து தம்பி வந்து நமக்கு பிறந்துட்டான். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னம்னா தம்பியோட தம்பி, நான், அம்மா, அப்பா, அத்தை எல்லாருமே சேர்ந்து பழனி மலை முருகன் கோயிலுக்கு போயிருந்தோம். அதுக்கப்புறம் போக முடியலங்க. அதுக்கப்புறம் ஒரு 2-3 வருஷம் போகவே முடியல. போன வருஷம் சித்திரக்கன்னிக்கு பார்த்தீங்க அப்படின்னம்னா மகிழினிக்கு உடம்பு சரியில்லாமல் மொதல் நாள் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி கரெக்டாக வந்து அந்த சித்திரக்கன்னி ஃபுல்லாக ஹாஸ்பிட்டல்லே போச்சு. ஸோ வந்து இந்த வருஷம் நம்ம ஏதோ ஒரு கோயிலுக்கு, முருகன் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கேன். என்ன பண்ணுறாங்கன்னு தெரில. இப்போ வந்து நாங்கள் அந்த பார்க்க வேண்டிய டாக்டர்கிட்ட வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோங்க.
என்ன பாய்ஸ்
மண் பாஸ்மான் உள்ள
இதுக்குள்ள விழுந்துருவியா? அது சாக்கடைடா அது.
சாக்கடை பார்த்துட்டு அவ்வளோ பெரிய படத்தை இது பண்றானே, இவனை கூட அஃபெக்ட் பண்ணியிருக்கான் அந்த அளவுக்கு அந்த படம்.
என்ன வேணும் உனக்கு?
கேக்கிங் போட்டு அது வந்து சுவ வச்சா அது வந்து ஓடும்.
அது என்ன பண்ணும்? ஆ, அதுக்கு ட்ரைனிங் பண்ணணும்ல.
அது வந்து ஓடிட்டே இருக்கும்.
உனக்கு ஒரு நடக்க தெரியுமா? எங்க நட?
அவன் நடக்கவே முதல்ல நடக்கவே தெரியல. கேட்டு
சரி, இன்னும் கொஞ்ச நாள் போட்டு வாங்கி தரேன்.
இன்னும் ஒரு 2 வருஷம் போட்டு வாங்கிட்டான்.
நீ ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் போகும்போது வாங்கி தரேன்.
நான் வந்து கூலி நான் வச்சுப்பேன்.
வச்சிருக்கியா? ஸ்கூல்ல ட்ரைனிங் கொடுக்குறாங்களா என்ன? ஆ.
அங்கேயே டாக்டரை பார்த்து முடிச்சுட்டு டேப்லெட்ஸ்லாம் வாங்கிட்டு திரும்பி வந்து ஸ்பெக்ஸுக்கு வந்து அளவு கொடுத்துட்டு போயிருந்தாங்க. அந்த பவர்ஸோட கிளாஸ்லாம் போட்டு அங்கேயே ரெடி பண்ணிட்டாங்க. கையோட வந்து ஸ்பெக்ஸையும் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கிட்டு வந்தேன். இந்த ஃப்ரேம் தான் எனக்கு செலக்ட் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி மொபைல் யூஸ் பண்ணையில் கொஞ்சம் ரொம்ப தலைவலிக்கிற மாதிரி இருக்கையில் அப்படிங்கிலலாம் போட்டுக்குங்க அப்படின்னு சொல்லி தான் கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் அதிக டைமில் யூஸ் பண்ணிக்கிங்க, ஸ்பெக்ஸ் யூஸ் பண்ணாமல் இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த அளவுக்கு போட போகிறேன்னு தெரில, சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இப்போ தான் வீட்டுக்கும் வந்திருக்கோம். பாப்பா என்ன என்ன பண்ணிகிட்ருக்கான்னு தெரியலை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணிக்கங்க, கமெண்ட் பண்ணிக்கங்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாகில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.
அம்மா அம்மா.